ரயில் வந்து நிற்கிற எல்லா பேரும் ஏறிக்காங்க. சரிதாங்க. முன்னாடி உள்ள நேருக்கு தெரியும் தம்பி. தேவச்சந்திரன் மம்மனாட்டிய இந்த பவன் சிலை ஒன்றரும் கொடுத்து வாங்கினது. எவ்வளவோ கஷ்டப்படுத்தியும் இன்னும் ஒரு வாயிலிருந்து ஒரு பொய் கூட வரவழைக்க முடியவில்லை. அனைவருக்கு யார் நேத்திரம் தெரியாத போலவும் செவிகள் கேட்காத போலவும் நடித்தும் படித்தும் வருகிறேன். இப்பொழுது கூட தேவதாசனை அன்னாகாரம் கொள்ளாமல் மேலவராந்திரம் சென்று சகல சமுத்துகளும் கொய்துண்டு வாடா என்று அழைத்திருக்கிறார். நேக்கோ வயசாயிடுத்தோ காடு வா வா வீடு ஓ ஓ. இந்த வயசான காலத்துல நிற்கக்கூட நிலையில்லாம நின்றிருக்கான்.
சரி,
அப்படி இருக்கிறச்ச நேற்று 7 தாரம்
7 தாரமா? பொய் சொல்றாங்க. இந்த வயசுல அவங்களுக்கு 7 தாரம்.
8ஆம் தாரம் கட்டி கொடுப்பது ஜெயராஜ் ஒத்தக்கால நிற்கிறேன்.
இந்த 7 தாரத்துக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கு?
இது ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
அவங்களுக்குள்ள ஒரு போட்டி. சந்தானத்தானே 9.
ஆமா,
ஒன்பதாம் தாரம் கட்டி கொடுப்பேன், அவ ஒத்த கால நிற்கிறான். நான் குஷி பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி
கிராக்கி விடமாட்டேன்றா. கிட்டி குங்கு கிட்டி குங்கு.
வெக்கத்தை பாருங்க.
எத்தனை நேரத்தை தாண்டா நான் கட்டுறது?
சாமி, எத்தனை பிள்ளைகள் இருக்கு அவங்களுக்கு முதல்ல?
அங்கதான் இல்ல. என்ன தாரம் கட்ட குழந்தை இல்லை. ரெண்டாம் தாரம் கட்ட புள்ள கிடையாது. மூணாம் தாரம் கட்ட ஒரு பூவாவது பிறக்கும் சொன்னாலே அவன் கட்டி பார்த்த மூணாம் தாரத்துக்கு பூ கிடையாது.
சரி,
ஏழாம் தாரம் கட்ட ஒரு பூச்சியாவது பிறக்கும்னு பார்த்தேன். அவனுக்கு பூச்சி. ஏழு தாரம் கட்டிருந்தா ஒரு தாரத்துக்கு புத்திர சந்தானம் கிடையாது.
இங்க புத்திர சந்தானம் இருந்தா புத்திர சந்தானம் இருக்காரு.
அதனால
நரத்துக்கு சேமியாவா தொங்குது. அந்த 7 பேர் பாவம் உன்னை சும்மா விடாது பாத்துக்க.
மாமியாரா என்ன சொல்ற?
அந்த 7 பேர் மாமி இருக்காங்க இல்ல, மாமி எங்களுக்கு மாமி இல்லையா?
மாமியார் மாமியார் கிடையாது கிடையாது.
அவங்க பாவம்லாம் சும்மா விடாது. 3 போகம் வரைகிற பூமியை சும்மா விட்டு வச்சுக்க கரெக்டு பையன்.
அடடா, ஏழட்டு பையன் சொல்லாங்கடா. அது அப்படி அனாதையா தெருவுல ஒரு பையன் தெரிஞ்சுட்டு இருந்தேன். அவனை எடுத்து வளர்த்துட்டு இருந்தேன்.
சரி,
என்ன பண்ணிட்டு இருக்கேன் நேற்று ஒண்ணும் புரியல.
எங்கடா கத்துறவன்?
இருக்கிறவா?
பட்டபல திருடர்களை பட்டாடைகள் மறைக்கிறீ, பட்டபல திருடர்களை பட்டாடைகள் மறைக்கிறீ, பட்டபல திருடர்களை பட்டாடைகள் மறைக்கிறீ. ஒரு பஞ்சயத்தான் எல்லாம் சேர்ந்து திருடன உழைக்கிறேன். பஞ்சயத்தான் எல்லாம் சேர்ந்து திருடன உழைக்கிறேன். மனசு பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. காலநிலைய மறந்து சிலது தந்தை பொம்மை நீட்டுது. காலநிலைய மறந்து சிலது தந்தை பொம்மை நீட்டுது. காலநிலைய மறந்து சிலது தந்தை பொம்மை நீட்டுது. வெளியே கடுந்தோறும் தெரிஞ்சிருந்து வாழ புடிச்சு ஆட்டுது. வாழ்வில் கணக்கு புரியாம சிலது காசை கைது போட்டுது. ஆனா காலேரம் நினைச்ச மொழி தகமுடி காட்டுது. மனுஷன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது, போக போக மாறுது, போக போக மாறுது, போக போக மாறுது. கல்யாணம் இந்த காசிலேயே பெரிய பணக்காரர் எங்க தாத்தா. சரி, எவ்வளவு பெரிய அரண்மனை பத்தியா?
அம்மா.
இந்த அரண்மனைக்கு சொந்தக்காரர். இந்த பண திமிரு.
சரி.
ஒவ்வொருத்தரும் ஒரு கொண்டாட்டியை கட்டிக்கிட்டு காவல் பண்றது பெருசா இருக்கு.
சரி.
இந்த தாத்தாக்கு 7 வெண்டட்டி,
7 பொண்டாட்டியா?
7 வெண்டட்டி கட்டியிருக்காரு.
சரி.
ஒரு வெண்டட்டிக்காச்சும் பிள்ளை இருக்கா?
ஏழு.
என்ன செய்யறாருன்னு தெரியல.
சரி.
வாரிசு வேணாம் ஐயா, இப்படியே போறதா நாளை பாக்குறேன்னு நினைப்பாங்க. அட செண்டாலப்பாங்க, இவ்வளவு சொத்து சம்பளம் விட்டு விட்டு ஒரு புள்ள குட்டி இல்லாம அனாதையா போறான்னு சொல்லிடுவாங்க இல்லையா?
அம்மா.
வாரிசு இருந்தா சரி, ஆஹா பரவாயில்ல, இதுக்கு இந்த தாத்தாவுடைய வாரிசு வந்துருச்சு அப்படி சொல்லுவாங்க. இந்த கிழவனுக்கு தெரியுதா? இவர் 8ஆம் தர குப்பனா வர்றாரா? நியாயம் ஒண்ணு வேணும் இல்லையா? சரி, இந்த அம்மாவுக்கு கர்ப்ப பையன் இல்லடான்ட்டார்.
கருப்பு பைய. சரி.
கர்ப்ப பையில என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டேன்.
சரி.
பேசாம ஒரு அங்குலாசு வாங்கி தச்சு வச்சிரு.
ஓஹோ சரி.
கிறுக்கு பையில திருக்கு பையில பூச்சி வயிற்றுல பூச்சி இருந்தா கருப்பத்தை தங்க விடாதுடா.
சரி.
முத பூச்சி புறம் காலி விடணும் அப்படின்னு.
ஆமா, காய்ச்சி காலி பண்ணணும்ல.
அதுக்கு என்ன செய்யலான்னு கேட்டேன். 5 படி விளக்கெண்ணெய் வாங்கு.
5 படி விளக்கண.
5 படி 5 படி விளக்கெண்ணெய் வாங்கி உயிரோட ஒரு தவளையை பிடி.
சரி. சரி.
அந்த விளக்கெண்ணெய் முக்கி எடு. அந்த அம்மா வாய்க்குள்ள உள்ள விட்டுரு.
ஓஹோ.
அந்த தவளை விடு அப்படியே குடுக்குடு உள்ள ஓடி போய் இருக்கிற பூச்சி பூரா முழுங்கிடும்.
ஆஹா சரி.
தவளை வெளியே வரணுமே, ஒரு எலிய புடி.
தவளை வரணும்ல. சரி.
எலியை பிடிச்சி விளக்கெண்ணெய் முக்கி எடுத்து அந்த அம்மா வாய்க்குள்ள உள்ள விட்டுரு.
சரி, அப்ப எலி வரணுமே.
உள்ள விட்டு போய் தவாக்காவே முழுங்கிடும்.
ஓஹோ சரி.
அப்புறம் தான் சொல்லுங்க.
சரி.
அப்புறம் எலி வெளியே வரணுமே, ஒரு பூனையை புடி.
ஆமா. பூனை.
பூனையை பிடிச்சி விளக்கெண்ணெய் நல்லா முக்கி எடு.
சரி.
அந்த அம்மா வாய்க்குள்ள உள்ள விட்டு உள்ள ஓடி போய் எலி பிடிச்சி முழுங்கிடும்.
சரி. சரி. எலி கூட வரணுமே வெளியே.
பூனை வெளியே வரணும்ல, ஒரு நாயை புடி.
ஆமா.
நல்ல விளக்கெண்ணெயில குளிப்பாட்டு.
சரி.
நல்ல குளிப்பாட்டுன்னு அந்த அம்மா வாயை திறந்து நாயை தூக்கி உள்ள போடுது. ஓடி பூனையை பிடிச்சி முழுங்கிடும்.
சரி. ஓ, அப்புறம் நாய் வெளியே வரணுமே.
நாய் வெளியே வரணும்ல, இங்க இருந்து வேம்பார் பக்கம் போ, கைலாசோர சாயலுடைய பக்கம் நல்ல பெரிய கருவாடை ஒண்ணு வாங்கு.
ஆமா. சரி. சரி.
அந்த அம்மாவை குனிய சொல்லி இந்த கருவாடை ஆசன வாயில காமிக்க சொல்லு.
சரி. சரி.
இந்த கருவாட்டு வாடகைக்கு நாய் கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும்.
ஆஹா சரி.
இப்படி வைத்தியர் தேவையா? இவ்வளவு எல்லாம் சிறப்பு. ஏன் இந்த வாரிசு, இந்த பங்களா, இந்த பங்களா ஒரு வாரிசு ஒரு கிடைக்குங்க அப்படின்றதுக்காக நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி. சரி. சரி.
கொஞ்சம் கூட தெரிய மாட்டேன்னு கழுத்து முண்டாக்கு. கொஞ்சம் நியாயம் ஒண்ணு வேணாமா? தாத்தா எவ்வளவு சௌரியம் இருக்க. உள்ள உள்ள பூரா சில்லறை பூரா குமிச்சு வச்சு எண்ணிக்கிட்டு இருப்பாரு.
அடம்பி அடம்பி, முதல்ல ஆத்திரத்தை எடுத்து போடுறா.
தாத்தா சரி,
முத்து
தாத்தா என்ன தகவல்?
எவ்வளவு கட்டிட்டு வந்தோன்னு காலை கட்டி அவ பாராயணம் கேட்க போனா.
ஆமா ஆமா, அம்மா நான் தானே ஏத்துனேன்.
தருமே தருமே தர்மம் கொண்டு நீ சேர்ந்துட்டியா? எப்படி ஒரு தர்மம்! அன்னதானம் சொர்ணதானம் குடைதானம் இது மசைதானம் பண்ற கிரட்டு புண்ணாக்கு.
ஏழெட்டு புண்ணாக்கா
அங்க ராமானுஜயக்காரு உன் பொண்டாட்டிய தூக்கி போட்டு டோக்கு போடுறாரு.
அங்கே கொக்கு சொல்றா.
நான் சொல்றேன் கேளு. உன் பொண்டாட்டிய அங்க ராமானுஜயக்காரு அப்படி கவுத்தி வச்சுக்கிட்டு கொண்டையில முத்தம் கொடுக்குறாரு. தாளம்பூ வச்சிருக்கும் போல அந்த அம்மா.
சரி.
அப்புறம் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு தொண்டையில முத்தம் கொடுக்குறாரு. இனிமையா பாடும் போல. மறுபடியும் லவக்கல் பொடி வச்சுக்கிட்டு மண்டையில முத்தம் கொடுக்குறாரு.
பலே பலே பலே, இஷ்டப்பட்ட இடத்த செய்யட்டும்.
இவ்வளவு தர்மமா? எப்படி ஒரு அந்த கிழட்டு புண்ணாக்கு உன் பொண்டாட்டிய ஊரு பையன்
முடிஞ்சு முடிஞ்சு. ஏழு இருந்தா போறான்டா. ஏழு சும்மா அடக்கு வண்டியில செட்டில.
நீ நல்லா இருந்தாலும் நீ காப்பாத்தி ராதா.
அண்ணே மாலை பண்ண போட்டு தர
முழு துண்டு பத்தக்கூடாது.
கிழிக்கிறியானே?
ராதா அவ்வளோதான் சீமானே ஐயா. நேற்று பார்க்கும்போது நேற்று என்கிட்ட வம்புளுத்திய ஐயா, ஓயாம என்கிட்ட வம்புளுத்திய. நேற்று நேரம் என்கிட்ட வம்புளுத்திய. அப்பா காசு கொடுக்கடா ஐயா, காசு கொடுக்கடா. ஒரு பணமா இருக்க கொடுக்க.
சில்லற கதை.
இந்த அந்த இருக்கு. அதை வாங்கி வாங்கி வாங்கி.
இந்த
ஆஹா, ஒட்டாதே
காசே எடுத்துக்க.
ஒட்டாதே. செத்த பணம் தானே முடித்தா வாங்கும் போது.
ஆமா,
இன்னைக்கு அச்சா வைரமே அச்சா வைரமே 60 அடி கம்பமே 60 அடி கம்பமே 60 அடி கம்பமே. இன்னைக்கு இச்சா வைரமே இச்சா வைரமே 70 அடி கம்பமே. உருண்ட முகமே உள்ளூர் காகிதமே திரண்ட முகமே திண்டுக்கல்லு காகிதமே. இன்னைக்கு நான் அவளத்தை சிவனே உங்களை நான் வரையோ பாக்குறோ.
இன்னைக்கு 300 மூங்கி வெட்டி, 300 மூங்கி வெட்டி, முது மூங்கில் வளர்த்து.
மாடத்தை கட்டியல்லோ மாடத்தை கட்டியல்லோ மாடத்தை கட்டியல்லோ மயில புடிச்சு அடைச்சு இன்னைக்கு இந்த மயில இருக்க இல்லைங்க தாத்தாக்கு மண்டையில மசுறு போடு மாயமல்ல. தனியா ஒரு கிழவி ரெண்டு நாள தொண்டை கட்டி அழுது அமத்தாவோட அல்லாம அங்கிட்டு கிடக்க. கூட்டுல கிளி வளர்த்து வளர்த்து ஐயா கூட்டுல கிளி வளர்த்து கூட்டத்துல மேய விட்டு அந்த மேஞ்ச கிளி வந்து சேரலையோ. அது என்ன ரசம்?
அது எங்க அரசே பொன்னரசே அப்படி இளையரசே வாவ.
நடிச்சியா என்கிட்டயே? கொஞ்ச நேரத்துல பண்ணி அப்படியே கிளம்பி படுகிழமை ஈர மண்ணு போட்டு பார்த்தாலும் எந்திரிச்சு வந்துருக்கான்.
ஏண்டா நான் அப்படியே பிரமித்து போயிருக்கிறச்ச எனக்கு மாலை மரியாதை போட்டு வாழ்த்திட்டு இருந்தியா?
ஆம் தாத்தா ஆம்.
இப்ப படவாடை இழுத்துண்டு அவளை ஒன்ன கால் முறியணும், இல்லைன்னா அந்த கோல் முறியணும். முத்து, நீ ரோசக்காரன்டா, ரோசக்காரன்.
அந்த அம்மாள அப்படி கட்டி பிடிச்சுக்கிட்டு என்ன மாதிரி தெரியுமா?
கேட்டவா?
வெண்ணிலவை கைபிடித்து விளையாடு, வெண்ணிலவை கைபிடித்து விளையாடு, இன்னும் என்ன நான் என்ன சின்ன பிள்ளையா நான் செல்ல பிள்ளையா, வெண்ணிலவை கைபிடித்து விளையாடு, இன்னும் என்ன நான் என்ன சின்ன பிள்ளையா நான் செல்ல பிள்ளையா. உன்னதிர வெண்ணிலவே ஓடி வந்தாள். ஆ உன்னதிர வெண்ணிலவே ஓடி வந்தாள், என்ன கதை சொல்வனி என் இன்ப கிளியே. அடிவரும் ஆடக பொன் பாவை எடி நீ, அடிவரும் ஆடக பொன் பாவை எடி நீ, அன்றும் என்றும் என்றும் என் அரியடி நீ, அடிவரும் ஆடக பொன் பாவை எடி நீ.
கிளம்ப வச்சுட்டால முன்னாடி நிறுத்து, அவ சங்க புடிச்சு நடிக்கிறேன். அடியே
இந்த வீரத்தை அம்மாட்ட அங்க காமிக்கணும்.
ஓடி தடுக்கிருக்கி அவளை நீ உள்ள விடாத.
நீ மனுஷன் தானா?
ஏண்டா
நீ பாட்டுக்கு உள்ள விடாதன்ற. நான் சவள புத்திக்கார பையன். அம்மா திடீர்னு வடையை காமிப்பாங்க, நான் எப்படி உள்ள விடாம இருக்கிறது?
ஏண்டா நீ
திடீர்னு ரெண்டு போண்டாவை காமிப்பாங்க, பச்சத்தை காமிப்பாங்க, பாயை விரிப்பாங்க, படுன்னு சொல்லுவாங்க, நான் எப்படி விடாம இருக்கிறது?
எதை காமிச்சாலும் உள்ள விடாத. அவளை நீ முத்தத்தோட நிப்பாட்டு.
சரி, கப்பை கிழங்கு
வாடி அடியே கொண்டு
அங்க போய் கரெக்ட் பண்ணாங்க. கிழவனுக்கு எப்படி கோவம் பத்தியா?
அண்ணா
அந்த அம்மாவுக்கு எப்படி வருதுன்னு பாப்போம். அம்மா,
என்னடா அம்பி,
நான் தான் முத்தையும் கூப்பிடுறேன், வாங்க.
நானும் பண்ணிட்டு இருக்கேன்டா.
ஸ்நானமா?
அப்படி என்னண்ணே?
இன்னைக்கு அம்மன் கோயிலுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு போவாங்க. வெங்கல கும்பாவில எண்ணெய் எடுத்து முண்டத்தோட தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஹலோ.
மாதவன் சோதரி மரகத சௌந்தரி, மாதவன் சோதரி மரகத சௌந்தரி, வேதமும் நாதமும்
வேதமும் நாதமும்
வேதமும் நாதமும் விளங்கி வரும் கருணை தரும் முழங்கி வரும் பாதம் பணிந்து அன்னையே பைரவி தாயே பாதம் பணிந்து அன்னையே பைரவி தாயே பாதம் பணிந்தேன் அன்னையே
அன்னையே அன்னையே
அன்னையே. ஈன்றவள் என் தாய் எனக்கிருந்தாலும் இமலியன் காட்டும் தாய் என்றதோ நாதம். ஈன்றவள் என் தாய் எனக்கிருந்தாலும் இமலியன் காட்டும் தாய் என்றதோ நாதம். வேண்டிடும் கவி செல்வம் கிடைத்திட்ட போதும், வேண்டிடும் கவி செல்வம் கிடைத்திட்ட போதும் இமலியன் துணையா. இமலியன் துணையால் விளங்கி வரும் கருணை தரும் முழங்கி வரும் பாதம் பணிந்து அன்னையே பைரவி தாயே பாதம் பணிந்து அன்னையே பைரவி தாயே பாதம் பணிந்தேன் அன்னையே அன்னையே
அன்னையே
அன்னையே.
என் அகத்துக்கார் வயதுல மூத்தவரா இருந்தாலும் பொம்மநாட்டி எப்படி எப்படி வச்சுட்டு இருக்கணுமோ அப்படி எல்லாம் வச்சுட்டு இருக்கார். இது வரைக்கும் எந்த குறையும் இல்ல. அவருக்கு 6 தாரம் கட்டி குழந்தை இல்லாத காரணத்தினால 7ஆம் தாரமா என்னையும் கட்டின்னு இருக்கார். நேக்கு குழந்தை இல்ல. இந்த அகத்துல வேலைக்காரனுக்கு வேலைக்காரனாவும் பிள்ளைக்கு பிள்ளையா வச்சுட்டு இருக்குமே அம்பி காத்தால இருந்து அழைச்சுட்டே இருந்தான். என்ன காரணம் நேக்கொன்னு புரியல. இருந்தாலும் அவன் வருவான் வருவான்னு அவனுக்காத்தான் வழி மேல விழி வச்சு காத்துட்டு இருக்கேன். எங்க போனே தெரிய மாட்டேங்கிறது. இன்னைக்கு வரட்டு அம்பி வரட்டு. எத்தனை வேலை பார்த்திருக்கேன், புடவைய தூக்கிக்கிட்டு முத்த கொடுத்துருக்கேன்.
என்னைக்கடி ஓஞ்சாலே நான் தூக்குனேன்.
அதனாலதானே புள்ள பிறக்காம இருக்கு.
ஆட்டி அழைச்ச அழுத்த கட்ட ரெண்டு பேசுறியா? டேய் பாரு, கேட்க போனீங்கடி, நீ போட இல்ல எனக்கு தெரியும்டி.
ஆமா போனேன், நான் தான் போனேன். போனேன் போனேன்.
போனதான் போனேன், அங்கே நித்திர பண்ண.
பஸ் இல்ல போயிருப்பேன். ஆகவே நான் நித்திர பண்ணேனா? சிவசிவா நாராயணா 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 நாராயணா.
ஏன் தாத்தா இத புறாத்திமா?
சும்மா இருடா.
ஆமா, நோக்கு சொன்னது யாரு?
என்னது நேக்கா அம்பி போய் முத்துதான் சொன்னா. ஐயோ அம்மா அம்மா, என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
பாத்தியாடி, நேக்கா வெத்தான்னு சொன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க அவனுக்கு பிடிக்கல.
என்ன சொன்னா? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க அவனுக்கு பிடிக்கல. கோல் எடுத்து விட்டு இருக்கான்னா இருக்கட்டும், நீங்க அழைச்சுடுங்க.
ரெண்டு பேரும் வெளியில போன விட்டால எங்க அவன்? டேய் முத்து, முத்து உன்னதாண்டா.
அடித்தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே சம்மதமே தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே சம்மதமே யாராலும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, இது யாராலும் படிக்காத மங்கள ராகமே, இது யாராலும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, இது யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
சந்தனமே சம்மதமே சந்தனமே சம்மதமே
அடித்தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே சம்மதமே.
சந்தனமே
தன்னத்ன நல்ல நொட்ன.
என்னடா பண்ற
முத்து, நீ சொன்ன விஷயத்தை கேட்டண்டா, அவ இல்லைன்றா.
புரியாது, உடம்பு புரியாது தாத்தா. இப்படி போய் நாட்டுல கண்டமா இந்த காலத்துல பொண்டாட்டிக்கு போய் ஏண்டி எல்லாம் பேசிக்கிறாங்களே, நாட்டு போய் படுத்தியா?
அதானே
ஆமாங்க, ஆசையா இருந்துச்சு படுத்துட்டேன் அப்படி சொல்லுவாங்களா?
அதானே இல்லை இல்லை.
பூக்குழி இறங்கிட மாட்டாங்களா?
இல்லைன்ட்டு
நீங்களா இந்த காலத்துல எப்படி இருக்கீங்களாம்மா?
வேற எப்படி இருக்கிறது?
புருஷங்கிட்ட போய் ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்களே, அவட்ட போய் படுத்தியலாம். ஆமாடி எனக்கு ஆசையா இருந்துச்சு போய் படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? கீழே போட்டு அமுக்குங்க, அப்படி சங்கு பிடிச்சி நெருங்க.
ஐயோ
இப்படி புருஷன் தேவையா? எலி மருந்தை வச்சு கொண்டு விடுங்க.
தேவையில்லை, தள்ளிக்க.
வேண்டாம் வேண்டாம், ஆயிரம் தாலும் கணவனே கண்கண்ட தெய்வம்.
நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் விடுறேன்.
இல்லையா சரி வெதர பிடிச்சு கொண்டு விடுங்க, எனக்கு தெரியும்.
போனா போட்டு போறாரு. என்னுடைய புருஷன் தானடா.
என்ன சொல்ற?
ஓ ஒன்னும் சொல்லல.
அதான் காது கேட்கலையே, அப்புறம் என்ன தெரியல.
அது நீ பேசினா என்ன, பேசாம இருந்தா என்ன? உனக்கு தான் காது கேட்காத.
அது சரி, என்ன பத்தியில என்ன போட்டோம்? மாறி மாறி என்ன போட்டா? தண்ணி எங்கடா? இப்படியே விளையாட்டா இருந்துட்டு இருக்கேளே, எங்க அவள? எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்காள். அவளை இழுத்துட்டு வாங்க.
ஏன் ரெண்டு பேர் இருக்காங்க?
ஓட்டுறதுக்கு ஒரு ஆளு பின்னாடி வண்டியை
அதுதான் கிடையாது. போன ஜென்மத்துல அவங்க ரெண்டு பேரும் மாடா பிறந்தவங்க.
சரி.
அந்த வண்டி இழுத்துக்கிட்டு ஓடினவங்க, அப்ப தார் கம்பு குத்தி வாங்கினவங்க.
ஓஹோ, வாங்கின.
இந்த ஜென்மத்துல நீங்க தானே இப்படி குத்துன அப்படி நீங்க போட்டு இருக்கிறது. அதான்டா போகும்போது வெள்ளைக்காளைய போய் வரும்போது செவல.
குத்தரியில் போய் பார்த்து புத்திரனை கண்டெடுத்து
போயெடுத்து புத்திரனை கண்டெடுத்து வெச்சகரன் தீர்த்துவாரை புகவிடைதாரும். ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே,
ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே,
ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாம்பாலை மாண்டான் பாவி என்ன செய்வேன்?
அம்மா அம்மா என்று அலறி துடித்தாரோ,
அம்மா அம்மா என்று அப்பா அப்பா என்று அம்மா அம்மா என்று அலறி துடித்தானோ. அருமையாக நான் வளர்த்த ஆசை மகனையே,
அருமையாக நான் வளர்த்த ஆசை பாலகன்
ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியரே என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனும் பாம்பாலே மாண்டான் பாவி என்ன செய்.
இப்படி அழுது அழுதா உங்க அகத்தை குடிச்சவராக்கிட்ட எங்க அகத்தை குடிச்சவராக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? கட்டற போறவளே கடங்காய், நீ எல்லாம் பொம்மை, நீ பொம்மை நாட்டியா கேட்டுட்டு இருக்க. எப்ப பார்த்தாலும் அகத்துல காக்கா கலந்தது போல கரைஞ்சுட்டு இருக்கேடி. கட்டையில போறவளே கடங்காரி கடை.
நானும் பாத்துட்டு வாடிங்க வாடிங்க.
அடியே ஏய் அடியே
ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன
காலை தூக்கி குத்துடி.
இவ்வளவு நேரம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? என்ன
அம்மா அம்மா
காலை வாரி விட்டுருவேன். எனக்கு தெரியும் நீ எப்படிப்பட்டவன்.
இல்லை தாயே. அம்மா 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 அம்மா, ஐயோ
கடங்காரி.
என்னை காட்டி நீ தாட்டி நல்லா குத்துற.
அட சும்மா இருந்து தொலைங்க மனுஷனா நீங்க. ஐயோ அடுப்புல பால் வச்சுட்டு இருக்கே, தீந்துர போறது, எடுத்துட்டு வந்துடுறேன் மாமா. ஐயோ இருங்கோ, செத்த நேரம் அவளை பாத்துக்கோங்க.
போதுமா?
எங்களெல்லாம் வச்சுக்கிட்டா செத்த இருங்கன்றிய.
என்னது? ஐயோ அமருங்கோன்னு என்ன நினைச்சிட்டு இருக்கேன் மனசுல? சரி அவளை பாத்துக்கோங்க.
இந்த வீட்டில் எது நடந்தாலும் என்னிடம் சொல்லுவீர்களே அம்மா, என்ன நடந்தது?